ரெண்டாவது விஷயம் கசரத்து நோமுன்னாங்க, அதிகமா தூங்குறது. யார்? அல்லாமா இப்னுல் கய்யிம் சொல்றார், அதிகமா தூங்குறது. சில பேரை பாத்தீங்கன்னா கணக்கில்லாம தூக்கம். இன்னைக்கு விஞ்ஞானம், அறிவியல் உலகம், மருத்துவம் குறைஞ்சபட்சம் இல்ல கூடுன பட்சம் 8 மணி நேரம் தூங்க சொல்லு. 6 to 8 அவ்வளவுதான். 6 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரத்துக்குள்ள தூங்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, தூக்கத்தை உடல் ஆரோக்கியத்துக்காக கொடுத்தோங்கிறான். நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணுமா? ஏன் தூங்கணும். தூங்காம இருந்துட்டோம்னா ஆரோக்கியம் போயிடும். ஒரு நாள் தூங்கல, மறுநாள் நம்ம ரெகுலர் வேலையை கூட செய்ய முடியாது. அதனால இரவுல தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்க அதை பாதுகாக்கணும். அதுக்காக நிறைய துவாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு வரும்போது நான் சொல்வேன். அதையெல்லாம் நம்ம எடுத்து தூங்கணும். ஆனால் அதிகம் தூங்கக்கூடாது. சில பேர் ராத்திரி படுத்தாங்கன்னா காலையில 12 வரைக்கும் தூங்குறாங்க, பகல் பூரா தூக்கத்திலே கழிக்கிறாங்க. அதனால என்ன ஏற்படும்? உடல்ல நோய் ஏற்படும், ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும், அங்கங்க பிளட் ஜாம் ஆயிரும். அந்தந்த நேரத்தில் அந்தந்த இயக்கம் இருக்காங்க. அதிகாலையில எழுந்திருப்பதே ஆரோக்கியம் என்று எழுதுறான். தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருச்சு பாருங்க, சுபுவுக்கு எழுந்திருச்சு பாருங்க, உடல் நல்ல இயங்கிக் கொண்டிருக்கும். அப்போ அதிக தூக்கம் என்பது உன் உடலுக்கு வியாதியை கொடுக்கும்.